ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக ஜெயிக்காவிட்டால் வேற யாரும் ஜெயிக்க முடியாது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மாங்காடு அடுத்த பரணிப்புத்தூர் தனியார் திருமண மண்டபம் வாயிலில் துரைசாமி தலைமையில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக செயல் வீரர்கள் ஆலோசனை மற்றும் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் TR Balu, Kanchipuram நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அது மட்டுமன்றி தேர்தல் நேரத்தில் எவ்வாறு பணி செய்ய வேண்டும் என்பது குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் விளக்கி கூறப்பட்டது. மேலும் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுகையில், இந்த தொகுதியில் நாம ஜெயிக்கலனா வேற யாரும் ஜெயிக்க முடியாது, எதிராளிக்கு டெபாசிட் போகும் அளவுக்கு தோற்கடிப்போம் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, தாம்பரம் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், மாநகர மேயர் வசந்தகுமாரி, காஞ்சிபுரம் மாவட்ட ஒன்றிய செயலாளர் படப்பை ஆ மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஏ வந்தே மாதரம் மற்றும் நகர கழக செயலாளர் பட்டூர் எஸ் ஜபருல்லா, மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், நகர மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், பாக உறுப்பினர்கள், இளைஞரணி, மாணவரணி மற்றும் பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர்.
நாம ஜெயிக்கலாம், எவன் ஜெயிப்பான்? இவ்வளவு நிர்வாகி வந்துருக்கீங்க. நாம ஜெயிக்கணும், எவன் ஜெயிச்சிட முடியாது? இந்த தொகுதியில யாரும் ஜெயிக்க முடியாது. அண்ணனை நீங்க 5.25 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சீங்க. எதிராளி நிச்சயமா டெபாசிட் போற அளவுக்கு எங்களுடைய பணி இருக்கும். அந்த வெற்றியை நம்முடைய தலைவருடைய காலடியில் சமர்ப்பிப்போம் என்பதை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.